அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியான குட்டி விலாக் தான் பார்க்க போகிறோம். அதாவது நோன்பு வச்சுக்கிட்டு நம்ம என்னெல்லாம் வேலை பார்க்குறோம் வீட்டில் அப்படின்ட்டு தான். ஆம்பளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோன்பு வச்சுட்டு ஜாலியாக வேலைக்கு கிளம்பிடுறாங்க. ஜாலியான்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கும் கஷ்டம் இருக்கும். ஆனால் லேடிஸை பொறுத்த வரைக்கும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நமக்கு வந்து வேலை இல்லாமலே இருக்காது கண்டிப்பாக. அது நோன்பு நேரமாக இருந்தால் சொல்லவே வேண்டாம், வேலை வந்து டபுள் இல்லை ட்ரிபிளாகவே மாறி போயிடும். என் வீட்டில் எல்லாருமே அப்படித்தான். உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீட்டில் மட்டும்தான் இப்படி நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், எல்லார் வீட்லையும் எப்படின்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இது வந்து மத்தியானத்துக்கு அப்புறம் எடுத்தது தான். சஹருக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப பெருசாலாம் செய்யாமல் சிம்பிளாக அழகாக கொண்டக்கடலை வச்சு செஞ்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் இப்போ கொண்டக்கடலையில் வந்து நம்ம கருப்பு கொண்டக்கடலை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி. அந்த ஹெல்த்தியானதை வச்சு எப்படி டேஸ்டியாக நம்ம வந்து குழம்பு பண்ணலாம், அது புளி குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இதில் காட்டியிருக்கேன். அடுத்து வந்து நெக்ஸ்ட் என்ன கட்லெட்டு, அப்புறமா நிறைய இருக்குது. நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மாவு பாக்கெட் எல்லாத்தையுமே எடுத்து அவன்கிட்ட கொடுத்தாச்சு. ஏன்னா மணி வந்து அஞ்சாயிட்டு, இதுக்கு மேலே இருந்தோன்னா வெயிட் பண்ணால் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு பாதி வந்து என் ஹஸ்பண்ட்டை கொடுத்து விட்டுட்டேன். இப்போ மாவு கொடுக்க போயிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து என் பையன் வந்து இங்கே பக்கத்தில் இருக்க கடைகளுக்கு மட்டும் கொடுத்து விடுவேன். அவங்களுக்கு தேவையான இன்றைக்கி நாலு பாக்கெட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாலு பாக்கெட்டை எடுத்து கூடையில் எடுத்து வச்சாச்சு. அப்போ தான் அவன் கொண்டு போய் கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட் தான். கேரட்டை வந்து நல்லாவே சீவி வச்சுட்டோன்னா ஈஸியாக என் பொண்ணு வந்து சீவி தந்துடுவா, துருவி தந்துடுவா. அதாவது அதனால் ஃபஸ்ட்டு வேலையை நம்ம அதை கொடுத்துட்டோம். நம்ம பசங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்ய சொல்லும்போது நமக்கும் கொஞ்சம் ஃப்ரீயான மாதிரி இருக்கும். நம்ம பசங்களும் நம்ம கூடவே இருந்து நம்மகிட்ட ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கூடவே பேசிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை விட்டு நம்ம பசங்க எங்கேயுமே போகவே மாட்டாங்க. நம்ம கூடவே இருக்கணும் தான் அதுங்களுக்கும் தோணும். டிவியை விட விளையாட்டை விட நீங்கள் வந்து ஏதாவது வேலை செய்ய சொல்லிவிட்டு நம்ம கூடவே பேசிக்கிட்டே இருந்துக்கிட்டே நம்ம கூடவே ஒரு சின்ன சின்ன வேலைகள், ரொம்ப பெரிய கனமான வேலையெல்லாம் கொடுக்காதீங்க. குட்டி குட்டி வேலைகள், இந்த கேரட் சீவித்தம்மா, தேங்காய் தேங்காவை எடுத்து தாம்மா அப்படின்னு தேங்காய் திருவெல்லாம் கொடுத்துறாங்க. தயவு செஞ்சு பசங்க பாவம், அவங்களுக்கு துருவும்போது கையில் கையில் கீச்சிரும். நான் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளெல்லாம் செய்ய கொடுப்பேன். இடையிலே சுண்டல் வந்து அவிச்சு வச்சுட்டேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக சுண்டலை எடுத்து ஆற வச்சு வச்சிடணும். இது சாப்பிட்றதுக்கு இல்லை, ஆற வச்சு வச்சுட்டு மிச்சத்து குழம்பை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நான் நல்லெண்ணெய் வந்து ரெண்டு கரண்டி எக்ஸ் அதாவது ரெண்டு கரண்டி கிட்ட ஊற்றிருக்கிறேன். அதுக்கு வந்து வெந்தயம் தான் போடணும். புளிக்குழம்பு பொறுத்த வரைக்கும் வெந்தயம் தான் பெஸ்ட்டு. கடுகு போட்டு தாளிக்க வேண்டாம், வெந்தயத்தை போட்டு தாளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக பொரியும் போது இது இன்னொரு விஷயம் என்னென்னா, வெந்தயம் வந்து ரொம்பவே கரிஞ்சிடக்கூடாது, எண்ணெய் ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, நார்மல் ஸ்டேஜில் தான் இருக்கணும். இப்போ இந்த இடத்துல வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரும்போது கூடவே கருவேப்பிலை, கருவேப்பிலை விட்டு டபக்குன்னு நான் கையை எடுத்துருவேன். ஏன்னா எனக்கு கருவேப்பிலைக்கும் ரொம்ப தூரம், டக்குன்னு கையில் பட்டுரும். ஸோ அதனால் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா கிளறி கிளறின்னு கிளறி விட்டுக்கிட்டே அது கூடவே தேவையான மசாலாஸ் எல்லாமே இந்த மாதிரி சேர்த்தாச்சு. அதாவது மசாலா இல்லை, தக்காளி, கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து ஒரு நாலு கத்திரிக்காய் தான் இருந்துச்சு குட்டி குட்டியாக. ஸோ நான் அந்த கத்திரிக்காவை மட்டும் போட்டுட்டு வீட்டிலேயே குழம்பு மசாலா தூள் அரைச்சிருப்போம் இல்லையா, இதில் என்னெல்லாம் சேர்ந்துருக்கும் தெரியுமா? மல்லி, வத்தல், ஜீரகம், பெருஞ்சீரகம், மஞ்சள், மிளகு, இது எல்லாமே சேர்ந்துருக்கும். இது அவ்வளோத்தையுமே நல்லா அடுப்புலையும் போட்டு நம்ம அவிச்சு வச்சுருக்க கொண்டக்கடலையும் போட்டு உட்கா தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு கொதிக்க விட்டுருங்க. சாரி சாரி அரை மணி நேரம் இல்லை, கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸுக்கு கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஏற்கனவே ஆற வச்சுருந்தோம் இல்லையா கொண்டக்கடலை, அந்த கொண்டக்கடலை கூட முக்கியமான இன்க்ரீடியன்ட் இதுதான். அதாவது முந்திரி பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. நாங்கள் வந்து இந்த முந்திரி பருப்பு வந்து கடையில் வாங்கி வைப்போம். முந்திரி பருப்பு வந்து தூளுன்னு சொன்னாலே தருவாங்க. அதாவது பெரிய முந்திரியாக இல்லாமல் குட்டி குட்டியாக தூள் மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் போதும். அந்த ஸ்பூனையும் போட்டு இது கூடவே கொண்டக்கடலையும் போட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்து இந்த குழம்புல சேர்த்துக்கங்க. இதுக்கு வந்து தேங்காய் வந்து கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது, இதை தான் சேர்க்கணும். தேங்காய் நமக்கு தேவைப்படவே செய்யாது. ஸோ அதனால் தேங்காய் தூக்கி தூர வச்சிடலாம். அடுத்து நம்ம கட்லெட்டுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ குழம்பு வந்து ரெடி ஆகிக்கிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடியே கட்லெட்டுக்கு தேவையான முட்டையை நான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். முட்டையை ரெண்டு ரெண்டு முட்டை எடுத்திருந்தேன். ரெண்டு முட்டையை ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கிட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா வேறு பவுலை தான் மாற்றினேன். இந்த பவுலை வச்சு என்னால் அடிச்சிக்க முடியலை. ஸோ அதனால் ரெண்டு முட்டையும் கொட்டி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வேறு பவுலை எடுத்து அந்த பவுலில் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு இருக்கும்போது கொ குழம்பு வந்து ரெடி ஆகும்போது இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை நான் எல்லாமே சேர்த்து போட்டு செய்யும்போது நமக்கு வந்து வேலை ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். இது கூடவே நீங்கள் கொஞ்சம் வந்து காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி காய்ச்சின பால் கொஞ்சமாக உப்பு நீங்கள் சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் க்ரீமியாகவும் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நல்லா கலக்கிக்கோங்க. ஒரு குட்டி பிளெண்டரை வச்சு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி வச்சுக்கிட்டு நமக்கு தேவையான ப்ரெட் எடுத்து ஓரத்தில் ஸ்லைஸ் எல்லாத்தையுமே அதை அவ்வளோத்தையுமே ஓரமாக வெட்டி தூர போட்டுருங்க. அது நமக்கு தேவையே இல்லை. இதை அவ்வளோத்தையுமே வெட்டினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி பிச்சு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை ப்ரெட்டு தேவையோ அத்தனை ப்ரெட்டை எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமானா அதிகமாக எடுத்துக்கோங்க. எங்களுக்கு வந்து இந்த அளவே தாராளம். ஸோ அதனால் நான் எட்டு ப்ரெட்டு மட்டும் எடுத்துருக்கேன். இது அவ்வளோமே குட்டி ப்ரெட்டு, அதாவது பதினஞ்சு ரூபா பாக்கெட் இருக்கும் பார்த்திங்களா, நான் அதில் தான் எடுத்துருக்கிறேன். பெரிய ப்ரெட்டாக இருந்திங்கன்னா உங்களுக்கு நாலு பாக்கெட் போதுன்னா நான் நாலு நாலு பீஸ் போதுன்னா நீங்கள் அதை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இதையும் போட்டு இது கூடவே நம்ம வந்து கொத்துக்கறி மாதிரி வாங்கி வச்சுக்கணும். நான் வந்து சிக்கனை வந்து நல்லா கொத்து நல்லா கொத்திட்டு வர சொன்னேன். அது அப்புறமா கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு வெள்ளைப்பூடு, நம்ம மசாலா தூள், அப்புறமா சிக்கன் மசாலா, கொஞ்சமாக உப்புத்தூள், இது அவ்வளோத்தையுமே போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. முக்கியமான விஷயம் சாஸ் ஊற்றணும். சாஸ் ஊற்றினா தான் அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சாஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் இனிப்பு எடுத்தாலும் சரி, உரப்பு எடுத்திருந்தாலும் சரி, எதுனாலுமே எடுத்துக்கோங்க. ஆனால் சாஸ் கண்டிப்பாக தேவை. இதை இங்கே ஊற்றிட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்துடும். இதை செம்மையாக இருக்கும், சாஃப்டாக. நம்ம இதுக்கு பிசைகிறதே செம்மையாக இருக்கும். நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி இதையும் உட்காந்து நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருங்க. ரொம்பலாம் பிசையணுன்ட்டு அவசியம் இல்லை. இது நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நீங்கள் பிசைஞ்சாலே போதும். ஓரளவுக்கு நார்மலான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். வந்ததுக்கப்புறமா இதை வந்து குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சாலும் சரி, நீங்கள் தட்டில் போட்டு எடுத்தாலும் சரி, நான் வந்து தட்டில் போட்டு அதை வந்து நல்லா பரத்தி விட்டுக்கிட்டேன். நீங்கள் ஒரு கரெக்டாக டூ மினிட்ஸுக்கு நீங்கள் தேய்ச்சி வச்சு இந்த இதை பிசைஞ்சு வச்சாலே போதும், நல்லா வந்து செட் ஆயிரும். அப்புறமா நான் உங்களுக்கு தேவையான தட்டை எடுத்துக்கிட்டு அந்த தட்டுக்கு மேலே இதையும் போட்டு தட்டு தட்டுன்னு தட்டிடுங்க.
இப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து தட்டணும். தட்டி வச்சுக்கிட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் உருண்டை பிடிக்கிறதுனாலும் உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு தட்டிட்டு அதுக்கப்புறமா சேஃப் செஞ்சேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் அடிச்சிக்கவே முடியாது, வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். கொண்டக்கடலை வந்து இந்த மாதிரி அரைச்சி நம்ம செய்கிறதுனால நம்ம பசங்களுக்கு வந்து கொண்டக்கடலை வேணான்னு சொன்னாலும் கூட இதை வந்து தன்னால் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். ஸோ கண்டிப்பாக அதனால் இதை வந்து சேர்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என் பையன் ரவுண்டாக தான் எனக்கு வேண்டாமா, கட்டாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அதனால் அவன் நோன்பு வச்சுருக்கிறான், அதனால் அவனோட இஷ்டத்துக்கு தான் நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு திருப்பி கட் பண்ணது அவ்வளோத்தையுமே ரவுண்ட் ஆக்கிட்டேன். வேறு வழியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து எடுத்து ஃபஸ்ட்டு இதில் வந்து டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணுங்க. டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ப்ரெட் தூளில் வச்சு நல்லா ரப் பண்ணிவிட்டு உள்ளே போட்டு பொரித்து எடுத்துட்டிங்கன்னா செம்மையான கட்லெட் வந்து ரெடி. அதுவும் சிக்கன் கட்லெட்டு வேறு லெவலில் இருக்கும். இதை யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. கஞ்சியோடு இதை ஒரு முக்கு முக்கி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ஆஹா அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரெசிபி, மஸ்ட் ட்ரைன்னு சொல்லலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வந்து ஈஸி தான், ரொம்பலாம் கஷ்டப்பட்டு மெனக்கடணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சுட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போது வந்து நோன்பு திறக்கிற iftar நேரம் வந்துருச்சு. ஸோ இதை எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. பருப்பு வடை, பஜ்ஜி இது எல்லாமே பக்கத்து வீட்டிலேருந்து வந்துச்சு. நான் கொஞ்சம் கட்லெட்டு கொடுத்து விட்டேன். இப்போ அவங்க எனக்கு பாதி கொடுத்து விட்ருந்தாங்க வடை எல்லாமே. அப்புறம் எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் நம்மளோட ரோஸ் மில்க் தான். அதுக்கப்புறமா நம்மளோட நன்னாரி சர்பத்து. நாங்கள் வந்து எப்போவுமே எப்படின்னா பக்கத்து வீட்டில் வந்து எல்லாமே கொடுப்போம், அவங்களும் தருவாங்க. அப்படியே இது வரைக்கும் பழகிட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவே எப்போவும் இப்படியே இருக்கணும். நாங்கள் என்ன செஞ்சாலும் பக்கத்து வீட்டுக்கு கொடுத்துடுவோம். ஏதோ ஒன்றோ ரெண்டோ எங்கள் கையில் என்ன இருக்கிறோம் நாங்கள் செய்கிறத அப்படியே கொடுத்து விட்ருவோம். பக்கத்துலன்னா பக்கத்தில் ஒரே ஒரு வீடுல ஒரு ரெண்டு மூணு வீட்டுக்கு கொடுப்போம். அதனால தான் எனக்கும் இவ்வளோ வந்திருக்குது. நாங்கள் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.